அனைவருக்கும் வணக்கம் நான் கார்த்திகா கண்ணகி நகர் விளையாடிருக்கேன் ஃபர்ஸ்ட் நம்ம தமிழ்நாடு அசோசியேஷனுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் சார் சோழராஜா சார் அப்புறம் செக்ரட்டரி தமிழ்நாடு செக்ரட்டரி சஃபிலா சார் சென்னை டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரி கோல்ராஜேந்திரன் சார் அப்புறம் விநாயகமூர்த்தி சார் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா அவங்களால தான் நான் வந்து இப்போ தமிழ்நாட்டில் விளையாடி முந்தி இப்போ இந்தியாக்காக செலக்ட் ஆகி போயிருக்கேன் நான் அண்டர் எயிட்டீன் நேஷ்னல்ஸ் வின் ஆனோ அது அப்போ சார்லாம் சொன்னது இது வந்து உனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மெரிட்டில் கிடச்சிது அதனால் நீ உன்னுடைய ஃபுல் பெஸ்ட்டை கொடு யாரும் அந்த மாதிரி காசு தராங்க அப்படி இது நீ வந்து இது பண்ணாதீங்க இது ஃபுல் அண்ட் ஃபுல் உன்னோட மெரிட் அப்படின்னு சொல்லி என்னை வந்து கான்ஃபிடண்ட்டாக அனுப்பிச்சாங்க என்னோட தமிழ்நாடு அசோசியேஷன் அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய உதவியாக இருந்தது அப்புறம் நம்ம எஸ்ஜிஐடி கோச் கவிதா மேம் நம்ம கண்ணகிநகரில் மேட் ஃபெசிலிட்டி ஆகுதுனால மேம் எஸ்ஜிஐடியில் கூப்பிட்டு ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க இந்தியா கேம்புக்காக நல்லா பெர்ஃபார்ம் பண்ண என்னால் இந்தியா கேம்பில்

சார் எஜுகேஷன் சார் கூட சிங்கப்பூருக்கு ரொம்ப பண்ணியிருந்தாங்க நம்ம ஸ்கூல் ஹெச்எம் ரொம்ப நன்றி சொல்லணும் ஸ்கூல் ஹெச்எம்க்கு பிடி சாருக்கு பாஸ்கரன் சார் பிடி சார் ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்குது எனக்காக நிறைய லீவ் வாங்கி கொடுப்பாங்க நிறைய ஸ்போர்ட்ஸ்க்குலாம் அனுப்பி வைப்பாங்க அதனால எங்கள் ஸ்கூலுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் கவர்மெண்ட் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் சப்போர்ட்டா இருந்தது எனக்கு

ட்ரெயின் பண்ணது எங்க கோச் தான் நான் எங்க போனாலும் வந்தாலும் எங்க கோச் கிட்ட அப்டேட் பண்ணிட்டே இருக்கணும் அவ்வளோ இதுவா இருக்கும் நான் காலையில பிராக்டிஸ் லேட்டா வந்தா கூட நீ லேட்டா வந்துதா இந்த மாதிரி இந்தியா விளையாட போறியா அப்படின்னு கேட்பாங்க தினமும் லீவ் போட்டாலுமே இந்த மாதிரி ரெஸ்ட் எடுத்துதான் நீ இந்தியா விளையாட போறியா தான் நீ தோனி ஆக போறியா இப்படிதான் ஆக போறியா அப்படின்னு நிறைய கேட்பாங்க எங்க கோச்சுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஆறு வருஷம் படிச்சிருந்தேன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து சேர்ந்த நாகராஜராஜ் மாதிரி நன்றி சொல்லிடுறேன் அது தமிழ்நாடு தமிழ்நாடு அமைச்சர் தலைவா சோழையராஜ் அவருக்கும் சமீவுல்லா சபிவா சார் அவருக்கும்